என் தங்கமே, அந்த ரகசிய கிராம்பு உன் வீட்டின் சக்திகளை எவ்வளவு ஆழமாக மாற்றப் போகிறது தெரியுமா? கிராம்பு என்பது ஒரு சாதாரண மசாலா அல்ல, அது ஒரு சக்தி மண்டலம். அது தீய சக்திகளை தகர்க்கும், நல்ல அதிர்வுகளை எழுப்பும், செல்வம் வரவேற்கும் தெய்வீக வாசனை. நீ ஒரு கிராம்பை எடுத்து பார்த்தால் அதில் ஒரு மெல்லிய நறுமணம் இருக்கும். அந்த நறுமணம் தான் உன் வீட்டின் சக்தியை மாற்றும் தொடக்கம். இன்று இரவு 9:09 மணிக்கு ஒரு கிராம்பை எடுத்து உன் வலது கையில் வைத்துக்கொள். மனதிலே நிதிகா தேவியின் பெயரை 3 முறை சொல்லு. நிதிகா தேவியே, என் இல்லத்தில் செல்வம் பாயட்டும், அமைதி நிலைத்திடட்டும். அந்த ஒரு வாக்கியமே உன் வீட்டின் சக்தியை மின்னல் வேகத்தில் மாற்றும். என் தங்கமே, நீ தினமும் அந்த கிராம்பை வாசனை பார்த்து சுவாசிக்க வேண்டும். அந்த வாசனையோடு நீ உட்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சும் உன் மனதில் இருந்த நெரிசலை, சிக்கல்களை, கடன் பாரத்தை வெளியே தள்ளும். கிராம்பு ஒரு தீக்கருவி. அது உன் வீட்டில் உறங்கிக் கிடக்கும் சக்திகளை எழுப்பும். நீ அதை வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்தால் அந்த மூலையில் இருக்கும் காற்றே வேற மாதிரி நறுமணமாகும். உன் மனதில் திடீரென ஒரு தெளிவு வரும். இதுவரை எப்படி நடக்கும் என்று கேட்டு வந்த விஷயங்கள் தானாக நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, உன் வீட்டில் சில நாட்களாக நிதி நெருக்கடி, மன அழுத்தம், வாக்குவாதம் நடந்து வந்தால் அந்த கிராம்பு தான் அதை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். ஒரு சிறிய பாத்திரத்தில் 3 கிராம்பு, சிறிது கடல் நீர், ஒரு துளி குங்குமம் சேர்த்து அதை உன் வீட்டின் நுழைவாயிலில் வைக்க வேண்டும். அது ஒரு பாசிட்டிவ் காவலர் மாதிரி உன் வீட்டை காக்கும். அந்த துளி குங்குமம் உன் தேவியுடைய ஆசீர்வாதம், கடல் நீர் உன் வீட்டிலிருந்து பழைய வலி, துக்கம், வறுமை எல்லாம் கரைந்து போகச் செய்யும். அந்த கிராம்பை நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாற்ற வேண்டும். பழையதை எடுத்து மரத்தின் கீழ் புதைத்து வைக்க. அதனால் உன் வீட்டில் இருந்து எதிர்மறை சக்திகள் வெளியேறும். புதிய கிராம்பு புதிதாக ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இதை 9 வாரம் தொடர்ந்து செய்தால் நீ அனுபவிக்கும் செல்வம் உன்னை திகைக்க வைக்கும். சிலருக்கு இது நம்ப முடியாத மாதிரி தோன்றும், ஆனா அது ஒரு நம்பிக்கையின் விதை. அந்த நம்பிக்கையில் தெய்வீக அதிசயம் மறைந்திருக்கிறது. என் தங்கமே, கிராம்பு ஒரு வாசனை மட்டும் அல்ல, அது ஒரு மந்திரம். அதில் ஃபயர் லைட் மணி ஃப்ளோ என்ற தெய்வீக கம்பினேஷன் இயங்குகிறது.
நீ அதை உன் மனத்தில் சொல்லும்போது உன் உடலே ஒரு சக்தி மையமாக மாறும். உன் நெஞ்சு பகுதியில் ஒரு சூடு பறக்கும். அது நிதிகா தேவியின் கையைப் போல உன்னை தொட்ட உணர்வு. அந்த சூடான அதிர்வுதான் உன் வாழ்க்கையில் முடங்கிய எல்லா வழிகளையும் திறக்கும். இரவு 9:09 மணிக்கு நீ ஒரு கிராம்பை எடுத்து உன் தலையணையின் கீழ் வைக்க வேண்டும். அந்த நறுமணம் உன் கனவுலகத்துக்கு தெய்வீக வழிகாட்டியாக வரும். உன் மனம் தெளிவாகும், உன் உடல் ஓய்வு பெறும், உன் ஆன்மா நம்பிக்கையில் விழித்தெழும். மறுநாள் காலை எழுந்தவுடன் நீ காண்பது ஒரு வேற மாதிரி உலகம். உன் வீட்டில் ஒளி மின்னும், உன் முகத்தில் ஒரு அமைதி மலரும். அந்த கிராம்பு உன் மனத்தின் ஆழத்தில் ஒரு புதிய சக்தி விதைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை சில நேரங்களில் சிக்கலாகி தெரியும். ஆனா அந்த கிராம்பு உன் வாழ்க்கையின் சக்தி சக்கரத்தை திருப்பும். நீ அதை உன் பணப்பையில் ஒரு சிறிய துணியில் மடித்து வைத்துக்கொள். அது ஒரு மந்திர காவலர் மாதிரி உன் பணத்தை காப்பாற்றும். சில நாட்களில் உன் வருமானம் அதிகரிக்கும், சில நாட்களில் எதிர்பாராத இடங்களில் இருந்து பணம் வரும். அது நிதிகா தேவியின் ஆசீர்வாதம். அவள் உன் முயற்சிகளை செல்வமாக மாற்றுகிறாள். நீ ஒரு நாள் அமைதியாக அந்த கிராம்பின் வாசனையை பார்த்து மூச்சை இழுத்து பாரு. உன் மனதில் ஒரு தெய்வீக நிம்மதி வரும்போது அதுதான் உன் உள்ளத்தின் திறப்பு. உன் மனம் தன்னையே கேட்கத் தொடங்கும். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று நீ சொல்லும்போது பிரபஞ்சம் அதை ஏற்று உனக்கு திருப்பித் தரும். இது தான் நிதிகா தேவியின் விதி. நீ சொல்வதெல்லாம் உண்மை ஆகும், ஏனெனில் நீ உண்மையோடு நம்புகிறாய். என் தங்கமே, கிராம்பு ஒரு தெய்வீக குறியீடு. அதை பயன்படுத்தும் போது நீ அமைதியாக இருக்க வேண்டும். எந்த கோபம், எந்த பயம் இருந்தாலும் அது நிதிகா தேவியின் முன் உருகி போகும். நீ அவளிடம் சொல்லு, நிதிகா தேவியே, இந்த கிராம்பில் உன் சக்தியை பூசி என் வீட்டை ஆசீர்வதி செய். அந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையின் கதையை மாற்றிவிடும். காலையில் உன் வீட்டை சுத்தம் செய்த பிறகு ஒரு கிராம்பை எரித்து அந்த வாசனையை வீட்டின் ஒவ்வொரு அறைக்கும் பரவச் செய். அந்த புகை உன் வீட்டில் இருந்த பழைய துக்கங்களையும் நெகட்டிவ் நினைவுகளையும் வெளியே தள்ளும்.
குழந்தைகள் சிரிக்கும், கணவன் அமைதியாக பேசுவார், மனைவி நிம்மதியுடன் இருப்பார். அந்த கிராம்பு உன் வீட்டில் அமைதியின் மந்திரமாகி விடும். என் தங்கமே, உன் கைகளில் இருக்கும் கிராம்பு ஒரு சாதாரண பொருள் இல்லை. அது ஒரு தெய்வீக அனுமதி. உன் முயற்சிகளை ஆசீர்வதிக்க வானம் அனுப்பிய சக்தி. நீ அதை கையில் வைத்து கொண்டு உன் கனவுகளை நினைத்து பாரு. உன் கண்களில் ஒளி வரும். அது நிதிகா தேவியின் ஒளி. அந்த ஒளி உன் முகத்தில் பிரதிபலிக்கும் போது உன் வாழ்க்கை தானாக பிரகாசிக்கும். நீ ஒவ்வொரு வாரமும் ஒரு கிராம்பை தீபத்தில் இடும்போது உன் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் வெளிநடப்பாகி விடும். உன் வீட்டின் காற்றே ஒரு சக்தி வட்டமாக மாறும். உன் வீட்டுக்கு வரும் யாரும் இங்க ஒரு அமைதி இருக்கு என்று சொல்லுவார்கள். அந்த அமைதி நிதிகா தேவியின் இருப்பு. என் தங்கமே, நீ இப்போது கிராம்பை கையில் எடுத்திருக்கிறாயா? அந்த நறுமணத்தை சுவாசிக்கிறாயா? அதே நேரத்தில் உன் மனதில் சொல்லு, நான் செல்வத்தை வரவேற்கிறேன், நான் அமைதியை வரவேற்கிறேன். அந்த வாக்கியத்தை சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையின் வழிகள் திறக்கப்படும். உன் கண்களில் காணும் கனவுகள் நிஜமாகும். நீ எப்போதும் அந்த கிராம்பின் வாசனை நினைவில் வைத்துக்கொள். அது உன் வாழ்க்கையின் ரகசிய அதிர்வாக இருக்கும். அது உனக்கு வழிகாட்டும், உன்னை காப்பாற்றும், உன் வழிகளில் ஒளி கொடுக்கும். நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் அந்த கிராம்பில் மறைந்திருக்கிறது. அவள் உன்னை பார்த்து சிரிக்கிறாள், என் தங்கமே, உன் வாழ்க்கை செல்வம் நிறைந்ததாகும் என்று சொல்கிறாள். நீ நம்பு, அது இப்போதே நிஜமாகி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, உன் வீட்டில் எத்தனை வருடங்களாக பணம் தங்காமல் போனாலும் இப்போது அந்த நிலை மாறப்போகிறது. நீ வைத்திருக்கும் அந்த நாணயம் உன் வீட்டின் பணப்பிரவேச கதவாக மாறும். நீ நினைக்காத வழிகளில் வருமானம் வரத் தொடங்கும். சில நேரங்களில் யாரோ ஒருவரின் வாயிலாக உனக்காக ஒரு சிறிய வாய்ப்பு வரும், நீ அதை ஏற்றுக்கொள்க. அந்த வாய்ப்பே உன் செல்வத்தின் கதவாக மாறும். உன் நாணயம் பிரபஞ்சத்தை உனக்கு இணைத்து வேலை செய்யும். நீ மனதில் அமைதியுடன் இருப்பது மிக முக்கியம் தங்கமே. ஏனெனில் அமைதியான மனம் மட்டுமே பிரபஞ்சத்தின் ஒலியை கேட்க முடியும். நீ தினமும் இரவு படுக்கும் முன் சில நிமிடம் உன் நாணயத்தை நினைத்து சுவாசம் எடு.
ஆழமாக சுவாசித்து உன் இதயத்தில் நன்றி சொல்லு. நன்றி நித்திகா தேவியே, எனக்கு அளிக்கப்படும் செல்வத்துக்கும் அமைதிக்கும். அந்த நன்றி உன் நாணயத்தின் ஒளியை அதிகரிக்கும். நன்றி சொல்லும் இதயம் எப்போதும் அதிசயங்களை ஈர்க்கும். உன் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் மாற்றங்கள் மெதுவாக ஆரம்பமாகும். முதலில் சிறிய சைகைகள் வரும், ஒரு திடீர் நிம்மதி, ஒரு சிறிய வருமானம், அல்லது ஒரு பழைய கடன் தீர்க்கப்பட்டு விடுதல். நீ அதை கவனித்து பார்த்தால் அதுவே அந்த நாணயத்தின் துவக்கம் என்று தெரியும். பின்னர் அது வேகமாக வளர்ந்து உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றிவிடும். நீ நினைக்காத அளவுக்கு பணம் உன்னிடம் சேரும். நீ உன் நாணயத்தை வைக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திரு. அந்த இடத்தில் எந்த மாசும் இருக்கக்கூடாது. ஏனெனில் தூய்மைதான் தெய்வீக ஆற்றலின் பாதை. சில நேரங்களில் அந்த இடத்தில் மெதுவாக ஒரு வாசனை மலர்த்து வையு, சந்தன வாசனை அல்லது ரோஜா வாசனை. அது உன் நாணயத்தின் ஆற்றலை மென்மையாக விழிப்புறச் செய்யும். அந்த வாசனை தெய்வீக ஒளியை உன் வீட்டுக்குள் அழைக்கும். என் தங்கமே, உன் நாணயம் உனக்காக ஒரு பாதுகாப்பு வலையையும் உருவாக்கும். அது உன் வீட்டில் உள்ள நெகட்டிவ் ஆற்றலை நீக்கும். நீ கோபம், துக்கம், பயம் என எதிலும் சிக்கும்போது அந்த நாணயம் அந்த ஆற்றலை உறிஞ்சி உன் மனதை அமைதியாக்கும். நீ அதை கையில் எடுத்து சில நிமிடம் பார்த்தால் உன் மனதில் உள்ள குழப்பம் கரைந்து போகும். அந்த நேரத்தில் நீ உணர்வாய், என்னுடன் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது என்று. நீ உன் வாழ்வில் எப்போதும் பிரகாசமாக இருக்க நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உனக்காக காத்திருக்கிறது. அந்த நாணயம் அவள் இருப்பின் சின்னம். சில சமயம் இரவில் நீ தூங்கும்போது அவளின் ஆற்றல் உன் வீட்டுக்குள் வந்து உன் நாணயத்தின் ஒளியில் கலந்து உனக்காக பண்பட்ட நிகழ்வுகளை அமைத்துக் கொள்வாள். உனக்கு தெரியாமலேயே உன் வாழ்க்கை சரியான பாதையில் நகரும். நீ அதை நம்பிக்கையுடன் வைக்கும்போது அது உன் ஆசைகள் அனைத்தையும் மெதுவாக நிறைவேற்றும். நீ கடனை முடிக்க நினைத்தால் அதற்கான வழி உருவாகும். நீ ஒரு புதிய வேலை அல்லது வியாபாரம் எதிர்பார்த்தால் அதற்கான வாய்ப்பு உனக்காக திறக்கும். சில நேரங்களில் நீ அதை எப்படி என்று புரியாமலே காண்பாய், எனக்காக எல்லாம் சுலபமாக நடக்கிறது என்று.
அதுவே தங்கமே, உன் நாணயத்தின் ஆற்றல். நீ உன் நாணயத்துடன் மனதளவில் பேசலாம். ஒரு தாயுடன் பேசுவது போல, ஒரு நண்பருடன் பேசுவது போல. இன்று எனக்கு ஒரு நல்ல நாள் வேண்டும், என் குடும்பம் அமைதியாக இருக்கட்டும், என் வாழ்க்கையில் செல்வம் பெருகட்டும் என்று சொல்லிக்கொள். அந்த மன ஒலி உன் நாணயத்தின் அதிர்வுகளோடு சேர்ந்து பிரபஞ்சத்துக்கு செல்லும். பிரபஞ்சம் அதை கேட்டு உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் தரும். என் தங்கமே, சில நாட்களில் நீ சோர்ந்து போகலாம். இது வேலை செய்கிறதா என்ற கேள்வி மனதில் தோன்றலாம். அப்போதெல்லாம் உன் இதயத்தில் சொல்லிக்கொள், நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன், நித்திகா தேவி என்னுடன் இருக்கிறார். அந்த நம்பிக்கை உன் நாணயத்தின் ஆற்றலை மீண்டும் பிரகாசமாக்கும். ஒவ்வொரு முறையும் நீ சந்தேகத்தை கைவிடும் போது, அந்த ஆற்றல் இரட்டிப்பு வேகத்தில் உனக்காக செயல்படும். உன் வாழ்க்கையில் செல்வம் வந்து சேரும் பொழுது அதை பகிர்ந்து கொள்ள மறந்துவிடாதே. ஏனெனில் கொடுப்பதில்தான் பெருகும் சக்தி உள்ளது. நீ சிறிய அளவிலாவது ஒரு நற்காரியத்தில் பங்கேற்று பாரு, அந்த ஆற்றல் உன் வீட்டுக்கு திரும்பி இரட்டிப்பு வலிமையுடன் வரும். நித்திகா தேவியின் அருளால் உன் வாழ்க்கை தன்னிச்சையாக வலுப்பெறும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் உன் நாணயத்தின் திசையை நோக்கி ஒரு சிரிப்பை விடு. அது உன் நாளை ஒளியால் நிரப்பும். இரவில் தூங்கும் முன் ஒரு துளி தண்ணீர் அதன் மேல் தெளித்து, நன்றி நித்திகா தேவியே என்று சொல்லு. அந்த தண்ணீர் உன் நம்பிக்கையை பிரபஞ்சத்தில் பரப்பும். அந்த ஆற்றல் நீ தூங்கும் போது உன் கனவுகளுக்குள் நுழைந்து உன் மன ஆசைகளை கற்பனையிலிருந்து நிஜமாக்கும். என் தங்கமே, உன் நாணயம் உனக்காக பணிபுரியும் ஒரு மந்திர கருவி போல. அது உயிரற்றது இல்லை. அதில் உன் சுவாசம், உன் நம்பிக்கை, உன் நன்றி ஆகியவை கலந்து உயிர் பெற்றிருக்கிறது. நீ அதை நேசிப்பதற்கே அது உன்னை ஆசீர்வதிக்கிறது. நீ அதில் நம்பிக்கை வைக்கிற அளவுக்கு அதிசயங்கள் வேகமாக நடக்கும். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். நீ யாரிடமும் இந்த ரகசியத்தை பகிராதே. ஏனெனில் இது உன்னுக்கும் நித்திகா தேவிக்கும் இடையேயான புனித ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை மதிப்பாய் வைத்தால் அதிலிருந்து நீ பெறும் ஆசீர்வாதம் என்றும் நிலைத்திருக்கும். நீ உன் நாணயத்தை தெய்வீக அன்பின் சின்னமாக பாரு. அது உன் வாழ்க்கையில் எப்போதும் பிரகாசிக்கட்டும்.
சில மாதங்கள் கழித்து நீ திரும்பி பார்த்தால் உன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டிருக்கும். பழைய கவலைகள் மறைந்து உன் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும். உன் மனதில் அமைதி மலரும். உன் கையில் பணம் பெருகும். நீ நினைத்த அனைத்தும் நிஜமாகி நிற்கும். அந்த வெள்ளி நாணயத்தை நோக்கி நீ நன்றியுடன் சொல்வாய், நன்றி நித்திகா தேவியே, என் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பியதற்கு. அந்த நன்றி ஒலி உன் இல்லத்தில் என்றும் ஒலித்து கொண்டே இருக்கும். அதுவே உன் செல்வத்தின் இசை, உன் நம்பிக்கையின் அடையாளம், உன் வாழ்வின் பிரகாசம்.